Hi friends, welcome to Om Muruga channel. R T E பத்தி ரீசெண்டா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதை பத்தியும் இன்னும் நீங்க பசங்களை ஸ்கூல்ல சேர்க்காம ஆர்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அப்ப இது உங்களுக்கான வீடியோ தான். முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் ஆர்டிக்கான அப்ளிகேஷன் இன்னும் ஓபன் ஆகாத நிலையில மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து இதுக்கு உடனடியா தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கிடையே இதுக்கான கோரிக்கையானது வலுத்து வருகிறது. நிறைய கிராமங்கள்ல பக்கத்திலே கவர்மெண்ட் ஸ்கூல் இல்லாம டிஸ்டன்ஸ்ல இருக்கிறதுனால நிறைய பேரண்ட்ஸ் அவங்களுடைய குழந்தைகளை டிஸ்டன்ஸ்ல உள்ள கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்காம இருக்கிறது. இதனால ஏழை எளிய குழந்தைகளுடைய ஆரம்ப கல்வி பாதிக்கிறது. அப்படிங்கிறதுனால R T E அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து பக்கத்திலே இருக்கிற பிரைவேட் ஸ்கூல்ல இந்த குழந்தைகளை சேர்த்து பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சட்டமானது கொண்டு வரப்பட்டது. பிரைவேட் ஸ்கூல் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் கட்டாயமா இந்த ஆர்டிக்கான சீட்டை ஒதுக்கணும். அந்த இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆர்டியில படிக்கிற குழந்தைகளுக்கான கல்விக்கான தொகையை அரசே வருஷம் வருஷம் கொடுப்பாங்க. இதுதான் R T E. இந்த வருஷம் ஸ்கூல் தொடங்கி ஒரு வாரம் முடிவடைஞ்சிருச்சு. ஆனா அரசு இதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து ஒருத்தவங்க ஆர்டிஇக்கான அப்ளிகேஷன் இன்னும் தொடங்கல அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துல நம்ம மாநில அரசு என்ன சொன்னாங்கன்னா, மத்திய அரசு தான் ஆர்டிக்கான தொகையை இன்னும் கொடுக்கல, சோ நாங்க மத்திய அரசு மீது வழக்கு தொடர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மத்திய அரசு மீது உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்தாங்க. உச்ச நீதிமன்றம் வழக்கை விசாரித்து ஒரு வாரத்துக்குள்ள மத்திய அரசுக்கு பதில் சொல்ல சொல்லியிருந்தாங்க. இதுல மத்திய அரசு தரப்புல இருந்து சொன்னது, மாநில அரசு தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காதனால, அதாவது மும்மொழி கொள்கையை ஏற்காததுனால ஆர்டிக்கான ஃபண்டை நாங்க கொடுக்கல, தேசிய கல்விக் கொள்கையை ஏற்கும் வரை இதுக்கான ஃபண்டு நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டு அவங்க தரப்புல இருந்து பதில் சொல்லியிருந்தாங்க. இலவச கல்விக் கொள்கையை நம்பிட்டு இருந்த பெற்றோர்கள் இன்னுமே தங்களுடைய குழந்தைகளை ஸ்கூல்ல சேர்க்காம ஆர்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால முதல்வருக்கு மக்கள் நல பேரவை கோரிக்கை ஒண்ணு விடுத்திருக்காங்க. அதாவது மத்திய அரசும் மாநில அரசும் ஒண்ணு சேர்ந்து R T E சேர்க்கைக்கான பிரச்சனைக்கு உடனடியா தீர்வு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அகில இந்திய ஜனநாயக மக்கள் நல பேரவை அரசுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. இது தொடர்பா அகில இந்திய பேரவை தலைவரும் விரிவான கடிதம் ஒன்றை முதலமைச்சருக்கு எழுதியிருக்காங்க. டாக்டர் ஹென்றி அப்படிங்கிறவங்க தான் இந்த கடிதத்தை முதலமைச்சருக்கு எழுதியிருக்காங்க. இதுக்கான பதில் கடிதம் இன்னும் முதலமைச்சர் கிட்டேருந்து வரல நமக்கு. ஆர்டிக்கான தொகையை மத்திய அரசு அறுபது பர்சன்டேஜும் மாநில அரசு நாற்பது பர்சன்டேஜும் சேர்ந்து நடத்துறது தான் இந்த R T E.
ஸ்கூல் ரீஓபன் ஆகி ஒரு வாரம் கடந்து ரெண்டாவது வாரத்தும் தொடங்கிடுச்சு. நிறைய குழந்தைகள் ரெண்டாவது வாரத்துக்கு ஸ்கூலுக்கும் போயிட்டு இருக்காங்க. இன்னும் ஆர்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க பேரண்ட்ஸ், நீங்க ஆர்டியில சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிற ஸ்கூல்ல போயிட்டு ஒன்ஸ் அவங்க கிட்ட பேசி பாருங்க. இந்த மாதிரி ஆர்டிக்காக நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், பசங்களை ஏதாவது பேசிக் அமௌண்ட், அதாவது ஃபர்ஸ்ட் டேர்ம் ஃபீஸ் மட்டும் கட்டி ஸ்கூல்ல சேர்த்துக்கலாமா, ஒன்ஸ் ஆர்டிஇ வந்தோடனே நாங்க அதுக்கான ஃபீஸை கட்டிடுறோம் அப்படின்ற மாதிரி பேசி பாருங்க. RTE அப்படிங்கிறது ஃப்ரீ எஜுகேஷன் தான் சொல்றாங்க. ஆனா மோஸ்ட் ஆஃப் the ஸ்கூல்ல பாதி ஃபீஸ் வாங்குறாங்க. அதாவது இருபத்தஞ்சாயிரம் இருக்க இடத்துல பன்னெண்டாயிரம் அதுக்கான ஃபீஸை வாங்கிட்டு தான் ஆர்டியிலே சேர்த்துக்கிறாங்க. நீங்க எந்த ஸ்கூல்ல ஆர்டிக்கான அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஸ்கூல்ல போயிட்டு பேசுங்க. நிறைய ஸ்கூல்ல இதுக்கு ஓகேவும் சொல்லி நிறைய பேரண்ட்ஸ் அட்மிஷனும் போட்டு குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க உங்க பக்கத்துல உள்ள ஸ்கூல்ல போயிட்டு கேட்டு பாருங்க. ஏற்கனவே ஒரு வாரம் முடிஞ்சு ரெண்டாவது வாரம் போயிட்டு இருக்கு. இப்படியே ஒரு மாசம் கடந்தாலும் பிரைவேட் ஸ்கூல்ல ஃபீஸை கம்மி பண்ண போறது கிடையாது. அவங்க வாங்குற ஃபீஸை அவங்க வாங்க தான் போறாங்க. ஆனா நம்மளோட குழந்தைங்களோட எஜுகேஷன் தான் இதுல ஸ்பாயில் ஆகுது. இப்பவே பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல எல்கேஜிக்கான கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம பசங்களை லேட்டா கொண்டு போய் சேர்க்கறதுனால அவங்களுக்கு தான் ஆரம்ப கல்வி அப்படிங்கிறது ஒண்ணு பாதிக்கப்படுது. இதுக்கு இடையில ஏழை எளிய குழந்தைகளுடைய ஆரம்ப கல்வி தான் பாதிக்கப்படுது. நீங்க இன்னும் ஆர்டிக்காக வெயிட் பண்ணாம சீக்கிரமா ஒரு நல்ல முடிவெடுங்க. RTE பத்தி வேற ஏதும் தகவல் கிடைத்தால் இன்னொரு வீடியோல பார்க்கலாம். நீங்க என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.